இன்று எங்களுடைய வாரி வழங்கும் வள்ளல் எங்களுடைய அன்பு ஐயா கேப்டன் அவர்கள் இறந்துட்டாரு, எங்களெல்லாம் விட்டு மறைஞ்சிட்டாரு. என்னுடைய கானா கலைஞர்கள் சார்பாக இந்த ஒரு பாடல் நான் எழுதி பாடுறேன் அவருடைய ஆழ்ந்த இரங்கலுக்காக. இன்று விடியற் காலை இரங்கல் செய்தி வந்தது, எங்க கேப்டன் ஐயா எங்களை விட்டு சென்றது. இன்று விடியற் காலை இரங்கல் செய்தி வந்தது, எங்கள் கேப்டன் ஐயா எங்களை விட்டு சென்றது. வாரி தந்த எங்கள் வள்ளலையா வாழமெல்லாம் விட்டு சென்றாரையா. பசியால் தவிச்ச மக்களுக்கெல்லாம் உணவு தந்தவரே, எங்கள் மனதில் நின்றவரே. இன்று விடியற் காலை இரங்கல் செய்தி வந்தது, எங்கள் கேப்டன் ஐயா எங்களை விட்டு சென்றது. தங்கரத தேரில் ஐயா போற நீயும் பயணம், தங்கரத தேரில் ஐயா போற நீயும் பயணம். உங்க இடத்த பிடிக்க இன்னும் பொறக்கலையா எவனோ. கேப்டன்னு சொன்னா எங்க உடம்பு எல்லாம் சிலுக்கும், உங்க படத்தை பார்த்தா சின்ன குழந்தை கூட உதைக்கும். வாழாமலே சென்று விட்டார், மக்களையே பிரிந்து விட்டார். மீண்டும் பிறந்து வரணும் இந்த மனிதனாக இந்த ஊருக்குள்ளதான். இன்று விடியற் காலை இரங்கல் செய்தி வந்தது, எங்கள் கேப்டன் ஐயா எங்களை விட்டு சென்றது. வாரி தந்த எங்கள் வள்ளலையா வாழாமலே விட்டு சென்றாரையா. பசியால் தவிச்ச மக்களுக்கெல்லாம் உணவு தந்தவரே, ஏழை மனதில் நின்றவரே.